கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஆதியாகம புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவராலே ஆகாத காரியம் ஏதுமில்லை. தேவன் ஆபிரகாமை அழைத்த பொழுது ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. ஆனால் தேவன் சொன்னார், உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் இருக்கும் என்று. அப்புறமாக தேவன் உனக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று சொன்னார். அப்பொழுது அதை கேட்ட சாராள், ஆபிரகாமின் மனைவி, நகைத்தாள். ஏனென்றால் ஆபிரகாமுக்கும் வயது சென்று விட்டது, சாராளுக்கும் வயது சென்று சரீரமும் மிகவும் பலகீனம் அடைந்தது. பிள்ளை பெறக்கூடிய தன்மை சாராளுக்கு இல்லாமல் இருந்தது. ஆகவே தான் அந்த சாராள் நகைத்தாள். ஆனால் தேவன் சொன்னார், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று. ஹல்லேலூயா. அது கிடைக்கிறதற்கு, பிள்ளை கிடைக்கிறதற்கு எந்த வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாலே கூடாதது, ஆகாத காரியம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. இந்த ஆபிரகாமுக்கு தேவன் பிள்ளை வயதான காலத்திலே கொடுத்தார். அவருடைய வாக்கு தத்தங்களை நிறைவேற்றினார். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுத்து அவர்கள் தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி நீர் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு தேசத்தை சுதந்தரித்து கொள்ள பிரவேசிங்கள் என்று அவர்களுக்கு சொன்னீர். இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது ஆபிரகாம் ஒரு தனி மனிதன், ஒரு குடும்பம். இங்கே ஒரு கூட்டம் ஜனங்கள், ஒரு கூட்டம் ஜனங்களை, லட்சக்கணக்கான ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தி அவர்களுக்கு பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுத்திருக்கிறார், தாகத்துக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர்.
அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை சுதந்தரித்து கொள்ள பிரவேசிங்கள் என்று அவர்களை ஆசீர்வாதத்துக்கு நேராக வழி நடத்தி கானானை கொடுத்தார். அப்படியானால் தேவனுக்கு ஒரு தனி மனிதனுக்கும் உதவி செய்ய முடியும், ஒரு தனி குடும்பத்திற்கும் உதவி செய்ய முடியும், ஒரு கூட்டம் ஜனங்களுக்கும் உதவி செய்ய முடியும். 2 நாளாகம புஸ்தகம் 20 அதிகாரம் 30 வசனத்திலே சொல்லுகிறார், இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது. ஒரு ராஜாவிற்கும் சத்துருக்களினின்று ஜெயம் கொடுத்து அமைதியாக ஆட்சி செய்ய தேவன் உதவி செய்ய வல்லமையுள்ளவர். அப்படியே யோசபாத் ராஜாவிற்கு செய்தார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஒரு தீர்க்கதரிசியின் விதவை 2 மகன்களை வைத்து கடனை வைத்து கொண்டிருந்தார்கள். எலிசா தீர்க்கதரிசி அநேக உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்ல போது, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறொன்றும் என்னுடைய வீட்டில் இல்லை என்று சொன்னார். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி, நீ பாத்திரங்களை பக்கத்தில் அயலகத்தாரிடத்திலிருந்து வாங்கி அதன் மேல் எண்ணெயை ஊற்று, அப்படி எல்லா பாத்திரங்களும் நிறைந்த போது அதை விற்று உன் கடனை அடைத்துக்கொள் என்று சொன்னார். அப்படியே அவள் செய்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காரியம் அல்லது பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு வந்து விட்டதென்று உங்களுக்கு தோன்றலாம். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டு? கர்த்தரை விசுவாசியுங்கள், விடுதலை பெறுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வ வல்லமையுடையவராய் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.